Welcome to Jeni Crime Cuts. Hyderabad கச்சிபவுலியில இருக்கிற தாவரவியல் பூங்கால இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்துட்டே இருந்திருக்கு. அந்த பார்க்ல இருந்த எல்லாரும் எங்க இருந்து துர்நாற்றம் வருதுன்னு சொல்லிக்கிட்டே அவங்களோட மூக்க மூடி இருக்காங்க. சில பேர் துர்நாற்றம் தாங்க முடியாம அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிருக்காங்க. மீதி இருக்கிற சில பேர் அந்த துர்நாற்றத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பார்க்ல இருக்கிற பல இடத்தை தேடி இருக்காங்க. அப்படி தேடுற சில பேர் எலி இல்லனா நாய் ஏதாவது செத்து போயிருக்கோன்னு சொல்லிக்கிட்டே அந்த பார்க்ல தீவிரமா தேடிட்டு இருக்கும்போது அந்த பார்க் பக்கத்துல இருக்கிற ஒரு மறைவான பிளேஸ்ல 2 சாக்கு மூட்டை இருக்கிறத பாத்திருக்காங்க. அந்த சாக்கு மூட்டை பார்க்கவே ரொம்ப விசித்திரமா இருந்ததுனால அந்த சாக்கு மூட்டைய ஓபன் பண்ணாம உடனடியா ஹைதராபாத் போலீஸ்க்கு கால் பண்ணி கிரைம் நடந்த அந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த ஏரியால ஆள் நடமாட்டம் அதிகமா இருக்கும். சோ எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹைதராபாத் போலீஸும் உடனடியா கிரைம் சீனுக்கு வந்திருக்காங்க. இப்போ அந்த மூட்டையை ஓபன் பண்ணும்போது அந்த இடத்தை சுத்தி இருக்கிற எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா அந்த மூட்டைக்குள்ள ஒரு பொண்ணோட இறந்த உடல் இருந்திருக்கு. கூடவே அந்த உடலை 3 துண்டா வெட்டியிருக்காங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, பல துண்டுகளா வெட்டப்பட்ட நிலையில இருக்கிற அந்த லேடி ஒரு நரமாச கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. யார் இப்படி இந்த கர்ப்பிணி பெண்ணை கொடூரமா கொலை பண்ணினது? ஈவு இரக்கமே இல்லாம பல துண்டா வெட்டி கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு இந்த லேடி செஞ்ச தப்பு என்ன? போலீஸ் மற்றும் அந்த பகுதி மக்கள் இவங்க எல்லாரையும் பீதியில ஆழ்த்தின இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ 3 துண்டா வெட்டப்பட்ட அந்த கர்ப்பிணி பெண் யாருன்னு தெரிஞ்சுக்க போலீஸ் அவங்களோட முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. ஆனா இறந்து போன அந்த பெண் யாருன்னு போலீஸால கண்டுபிடிக்க முடியல. சோ சில நாட்களுக்கு முன்னாடி ஹைதராபாத்தை சுத்தி இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் இந்த வயசு மதிக்கத்தக்க கர்ப்பிணி பெண் மிஸ்ஸிங்னு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களான்னு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது கர்ப்பிணி பெண் மிஸ்ஸிங்னு ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கல. சோ போலீஸ் அந்த பார்க்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணும்போது சரியா 2018 ஜனவரி 28ஆம் தேதி நைட்டு சாக்கு மூட்டை இருந்த அந்த இடத்துல ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்த ஒரு நபர் டூ வீலர்ல நிக்கிறத பாக்குறாங்க. அந்த டூ வீலர் சரியா அந்த இடத்துல 8 செகண்ட் நின்றுருக்கு. அந்த 8 செகண்டுக்குள்ள டூ வீலருக்கு பின்னாடி இருந்த ஒரு நபர் 2 சாக்கு பைய அந்த பார்க் பக்கத்துல தூக்கி வீசிட்டு தன்னை யாரும் பாத்திர கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே டூ வீலர்ல வேகமா கிளம்பியிருக்காங்க.
இப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்த போலீஸ்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா சாக்கு மூட்டைய அந்த இடத்துல தூக்கி வீசினது ஒரு பெண்மணி. அப்படின்னா டூ வீலர்ல வந்த அந்த 2 பேரும் தான் இந்த கொலைய பண்ணிருக்கணும்னு நினைச்சு அந்த டூ வீலர்ல வந்தவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க கூர்மையா கவனிக்கிறாங்க. ஆனா அந்த பிளேஸ் இருட்டா இருந்ததுனால டூ வீலர்ல வந்த அந்த 2 பேரு யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே, டூ வீலரோட மாடல், நம்பர் பிளேட் இதை வச்சாவது அந்த 2 பேரை கண்டுபிடிச்சிடலான்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த நம்பர் பிளேட்டும் கேமரால கிளியரா பதிவாகல. சோ போலீஸ் அந்த பகுதியை சுத்தி இருக்கிற பல சிசிடிவி ஃபுட்டேஜை அலசி ஆராய்ஞ்சு கடைசியா ஒரு வழியா அந்த டூ வீலர்ல இருக்கிற நம்பர் பிளேட்ல உள்ள நம்பரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நம்பரை வச்சு இந்த பைக் யாரோடது, இந்த பைக்கோட ஓனர் யாருன்னு இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல அந்த பைக் அமர்காந்த் அப்படிங்கிற ஒரு நபரோடதுன்னு தெரிய வருது. ஒரு பக்கம் போலீஸோட கடுமையான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிற இந்த டைம்ல இறந்து போன லேடியோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல இறந்து போன அந்த லேடி 8 மாச கர்ப்பிணின்னு சொன்னது மட்டும் இல்லாம வயித்துல இருந்த அந்த 8 மாச குழந்தையையும் பலமா தாக்கியிருக்காங்க. கூடவே அந்த கர்ப்பிணி பெண் இறக்குறதுக்கு முன்னாடி பல கொடூரமான சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லாரையும் சோகத்துல ஆழ்த்தியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் கண்டிப்பா கில்லருக்கு கடுமையான தண்டனை கிடைச்சே ஆகணும்னு தீவிர இன்வெஸ்டிகேஷன்ல இறங்கியிருக்காங்க. இப்போ அந்த நம்பர் பிளேட்டை வச்சு டூ வீலரோட ஓனரை கஸ்டடியில எடுத்து அடுக்கடுக்கான பல கேள்விகளை அவங்களோட ஸ்டைல்ல கேட்டு எல்லா உண்மையையும் கக்க வச்சிருக்காங்க. பீகார் பாங்கா மாவட்டத்தை சேர்ந்த பிங்கி தினேஷ் சிங் அப்படிங்கிற நபரை மேரேஜ் பண்ணிருக்காங்க. இந்த நபர் கூட கிட்டத்தட்ட 15 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில இந்த தம்பதிக்கு 3 குழந்தைங்க பிறந்திருக்காங்க. இப்படி தினேஷ் கூட சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்த பிங்கிக்கு அதே பகுதியை சேர்ந்த விகாஸ் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளாக நாளாக பிங்கி விகாஸ் இவங்க 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட தினேஷ் தன்னோட மனைவிய கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால தினேஷ் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க, இந்த 3 குழந்தைங்களை வச்சுட்டு நீ இப்படி வேற ஒருத்தன் கூட பழகுறது தப்பு, அதனால விகாஸ் கூட பேசுறத அவாய்ட் பண்ணிரு, இல்லனா நாம 2 பேரும் பிரிஞ்சிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பிங்கிக்கு தன்னோட ஹஸ்பண்ட் குழந்தைங்களை விட இப்ப வந்த விகாஸ் தான் முக்கியமா தெரிஞ்சிருக்கு. இதனால தினேஷ் தன்னோட 3 குழந்தைங்களையும் கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. ஆனா பிங்கி தன்னோட கடைசி பையன் ஜதினை மட்டும் நானே வளர்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஜதின் சின்ன பையனா இருந்ததுனால கடைசி பையனை மட்டும் பிங்கி கிட்ட விட்டுட்டு மத்த 2 பசங்களையும் தான் கூடவே கூட்டிட்டு போயிருக்காங்க தினேஷ். இதுக்கப்புறமா பிங்கி தான் லவ் பண்ணின விகாஸ ரெண்டாவதா மேரேஜ் பண்ணிருக்காங்க. லவ் மேரேஜ் அப்படிங்கறனால இந்த தம்பதியோட வாழ்க்கையில மகிழ்ச்சி களை கட்டிட்டு இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த டைம்ல தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக விகாஸ் பல இடத்துல வேலை தேடி இருக்காங்க. ஆனா எங்க போய் வேலை தேடினாலும் போதுமான சம்பளத்துக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கல. இதனால தன்னை நம்பி வந்த பிங்கிக்கு தேவையானதை விகாசால வாங்கி கொடுக்க முடியல. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு நபர் விகாஸுக்கு கால் பண்ணி, நீ ஏன் பீகார்ல வேலை தேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஹைதராபாத்துக்கு வந்தா நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும், அந்த வேலையை பார்த்துக்கிட்டே லைஃப்ல செட்டில்ட் ஆகிரலாம், சோ நீ உடனே கிளம்பி ஹைதராபாத்துக்கு வான்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றாங்க. போன்ல பேசின அந்த நபர் விகாஸுக்கு நல்லா தெரிஞ்சவங்க அப்படிங்கறனால இந்த வேலைய பத்தி தன்னோட ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு. நல்ல சம்பளத்துக்கு வேலை கிடைச்சா கண்டிப்பா நீங்க ஹைதராபாத்துக்கு போங்க, நல்லா சம்பாதிச்சதுக்கு அப்புறம் நாம எல்லாரும் ஹைதராபாத்துக்கே போயிடலான்னு சொல்லி தன்னோட ஹஸ்பண்ட் விகாஸ ஹைதராபாத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி ஹைதராபாத்துக்கு போன விகாஸ் தனக்கு தெரிஞ்சவங்க கடையில சில மாசம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வர்ற வருமானத்தை வச்சு அங்கேயே ஒரு சின்ன பானிபூரி கடையை ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த கடை மூலமா விகாஸ்க்கு அதிகமான லாபம் கிடைச்சிருக்கு. சோ தான் செலவு பண்றதுக்கு தேவையான பணத்தை மட்டும் எடுத்துட்டு மீதி பணத்தை பீகார்ல இருக்கிற தன்னோட ஒய்ஃப் பிங்கிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படியே சில மாசமா எல்லா பணத்தையும் தன்னோட மனைவிக்கு அனுப்பி வச்சு சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா சில மாசத்துக்கு அப்புறம் விகாஸ் தன்னோட மனைவிக்கு கால் பண்ணவே இல்லை. இதனால பயந்து போன பிங்கி ஹைதராபாத்துக்கு போய் தன்னோட ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு உங்களுக்கு என்னாச்சு, நீங்க ஏன் கால் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு விகாஸ் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், நீ உடனே கிளம்பி பீகாருக்கு போ, நான் உனக்கு கால் பண்றேன்னு சொல்லிக்கிட்டே தன்னோட ஒய்ஃப ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் பீகார் ட்ரெயின்ல ஏத்தி விடுறாங்க. அந்த டைம்ல பிங்கி கன்சீவா இருந்ததுனால எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம பீகாருக்கு கிளம்பியிருக்காங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. இப்போ ஹைதராபாத்ல இருக்கிற விகாஸ் தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்றாங்க. ஆனா அவரோட பேச்சுல சில டிஃபரன்ஸ் இருக்குது. முன்ன மாதிரி பழைய பாசத்தோட விகாஸ் பேசல அப்படிங்கிற விஷயத்த பிங்கி கவனிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் பிங்கிக்கு அனுப்பிட்டு இருந்த விகாஸ் இப்போ கொஞ்சம் பணத்தை மட்டும்தான் அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. இதனால பிங்கி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட தொழில்ல ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக கம்மியான பணத்தை அனுப்புறீங்கன்னு போன்லயே பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஆனா இந்த எல்லா கேள்விக்கும் விகாஸ் சரியான பதில் எதுவும் சொல்லல. சோ போன்லயே பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, மறுபடியும் ஹைதராபாத்துக்கே போய் அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக 8 மாச கர்ப்பிணியான பிங்கி தன்னோட பையன் ஜதினை கூட்டிட்டு 2017 டிசம்பர் லாஸ்ட் வீக்ல ஹைதராபாத்துக்கு போயிருக்காங்க. அங்க போன பிங்கி ஒரு வழியா தன்னோட ஹஸ்பண்ட் இருக்கிற வாடகை வீட்டை கண்டுபிடிச்சு அந்த வீட்டோட கதவை தட்டுறாங்க. இப்போ கதவை ஓபன் பண்ணின விகாஸுக்கு பயங்கர ஷாக். ஏன்னா பிங்கி ஹைதராபாத்துக்கு வர்ற விஷயத்த விகாஸ் கிட்ட சொல்லவே இல்ல. இப்போ பயங்கர ஷாக்ல இருந்த விகாஸ் தன்னோட மனைவிய வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. சில நாட்கள் அந்த வீட்லயே ஸ்டே பண்ணின பிங்கிய 2018 ஜனவரி 27ஆம் தேதி ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த வீட்டுல இருக்கிற அந்த நபர் வேற யாரும் இல்ல, பீகார்ல இருக்கும்போது பிங்கியோட வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு நெய்பர்ஸ் தான். அவங்களோட பேரு மம்தா. இவங்க கூப்பிட்டு தான் விகாஸ் ஹைதராபாத்துக்கே வந்திருக்காரு. இப்போ தன்னோட ஊரை சேர்ந்தவங்க அப்படிங்கறனால பிங்கிய பார்த்ததும் அந்த வீட்டுல இருந்தவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. பிங்கி 8 மாச கர்ப்பமா இருக்கிறனால அந்த பொண்ணுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்திருக்காங்க.
இவ்ளோ நேரமா நல்லா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு வேற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பிங்கி கிட்ட, நீ எதுக்காக ஹைதராபாத்துக்கு வந்த, உன்னால பீகார்லயே இருக்க முடியாதா, நீ உடனே கிளம்பி பீகாருக்கு போன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்த இந்த டைம்ல மம்தாவோட பையன் அமர்காந்த் என்ன பண்றாங்கன்னா, பேசிட்டு இருந்த அந்த கர்ப்பிணியோட பின்னன் தலையிலேயே கம்பியால பலமா அடிச்சிருக்கான். இப்போ அங்க இருந்த மம்தா, விகாஸ் இவங்க 2 பேரும் சேர்ந்து பிங்கியோட வயித்துலயே பலமா அடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த பொண்ணோட முதுகு, கை, கால் இப்படின்னு பல இடத்துல கடுமையா தாக்கியிருக்காங்க. இப்படி அந்த கர்ப்பிணி பெண்ணை அடிச்சதுல வயித்துல இருந்த அந்த 8 மாச கருவோட உடம்புல பலமான காயம் ஏற்பட்டதா அட்டாப்சி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. பல மணி நேரமா உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த பெண் கடைசியில ரத்த வெள்ளத்துல அதே இடத்துலயே இறந்து போயிருக்காங்க. பிங்கி இறந்ததுக்கு அப்புறம் அந்த இறந்த உடலை மம்தா வீட்ல இருந்த பாத்ரூம்ல போட்டுட்டு நைட்டு ஃபுல்லா அதே வீட்லயே எல்லாரும் தூங்கியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில, அதாவது ஜனவரி 28ஆம் தேதி மம்தாவோட பையன் அமர்காந்த் கடையில இருந்து இரும்பு, கல்லு இந்த மாதிரி கனமான பொருளை வெட்ட யூஸ் பண்ற எலக்ட்ரிக் கட்டரை வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து 8 மாச கர்ப்பிணின்னு கூட பார்க்காம பிங்கியோட இறந்த உடலை 3 துண்டா கட் பண்ணிருக்காங்க. இந்த 3 துண்டையும் 2 சாக்கு மூட்டையில கட்டி நைட்டோட நைட்டா 2 வீலர்ல கிளம்பியிருக்காங்க. அந்த 2 வீலரை ஓட்டிட்டு போனது மம்தாவோட பையன் அமர்காந்த். 2 வீலர் பின்னாடி உட்காந்து அந்த சாக்கு மூட்டையை எடுத்துட்டு போனது அமர்காந்தோட அம்மா மம்தா. இவங்க 2 பேரும் சேர்ந்துதான் அந்த சாக்கு மூட்டைய ஒரு பார்க் பக்கத்துல தூக்கி வீசிட்டு அங்க இருந்து கிளம்பியிருக்காங்க. இந்த கொலைக்கு மம்தாவோட ஹஸ்பண்ட் அனிலுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா மம்தாவோட வீட்ல அந்த கர்ப்பிணி பெண்ணை கொலை பண்ணும்போது அனிலும் வீட்ல தான் இருந்திருக்காரு. இப்படி வீட்ல இருந்த அந்த அனில் இந்த கொலைக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம அமைதியா இருந்திருக்காரு. மம்தாவுக்கும் பிங்கிக்கும் என்ன பகை? இது மட்டும் இல்லாம நல்லா பேசிட்டு இருந்த விகாஸ் எதுக்காக தன்னோட ஒய்ஃப் கூட சண்டை போட்டுட்டே இருந்தாங்க? ஒரு குடும்பமே சேர்ந்து 8 மாச கர்ப்பிணிய கொடூரமா கொலை பண்ண என்ன காரணம்னு பார்க்கலாம். வேலை விஷயமா ஹைதராபாத்துக்கு வந்த விகாஸுக்கு மம்தா ஒரு வேலை வாங்கி கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சொந்தமா ஒரு கடையை வைக்க பண உதவியும் செஞ்சிருக்காங்க. இதனால விகாஸ் தனக்கு கிடைக்கிற லாபத்துல கொஞ்சம் பணத்தை மம்தா கிட்ட கொடுத்துட்டு மீதி பணத்தை அப்படியே தன்னோட ஒய்ஃப் பிங்கிக்கு அனுப்பி வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா நாளாக நாளாக விகாஸ், பிங்கி இவங்க 2 பேருக்கும் பழக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால சம்பாதிக்கிற பாதி பணத்தை விகாஸ் மம்தா கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். சில மாசத்துக்கு அப்புறம் விகாஸ் ஊர்ல தனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மறந்துட்டு மம்தா கூட நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறாங்க. மம்தாவோட ஹஸ்பண்ட் வயசானவரா இருந்ததுனால மம்தாவுக்கு விகாஸ் மேல ஆரம்பத்துல இருந்தே ஒரு கண்ணு இருந்திருக்கு. தான் நினைச்ச மாதிரியே மம்தா விகாஸ தன்னோட கைக்குள்ள போட்டு தலையாட்டி பொம்மை மாதிரி ஆக்கியிருக்காங்க. விகாஸும் மம்தா சொல்ற விஷயம்தான் சரிங்கிற மாதிரி அவ பின்னாடியே போய் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் மம்தா கிட்டயே கொடுத்திருக்கான். இப்படிப்பட்ட இந்த டைம்ல தான் பிங்கி கடைசியா ஹைதராபாத்துக்கு வந்திருக்காங்க.
பிங்கிய சீக்கிரம் ஹைதராபாத்ல இருந்து விரட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக உன்னோட வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் அப்பா இல்லைன்னு சொல்லி விகாஸ் பிங்கியோட மனசை காயப்படுத்தியிருக்கான். ஆனா இதையெல்லாம் பொறுத்துக்கிட்ட பிங்கி நல்லா இருந்த தன்னோட ஹஸ்பண்டை எப்படியாவது திரும்பவும் பீகாருக்கே கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா கள்ள உறவுல இருந்த விகாஸுக்கு மம்தாவை விட்டு பீகாருக்கு போக மனசில்ல. இப்பதான் பிங்கிக்கு தன்னோட ஹஸ்பண்ட் எல்லா பணத்தையும் மம்தா கிட்ட தான் கொடுக்கறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. சோ தன்னோட ஹஸ்பண்டோட மனசை மாத்தி திரும்பவும் பீகாருக்கே கூட்டிட்டு போக போராடி இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த டைம்ல தான் பிங்கி ஹைதராபாத்துக்கு வந்திருக்கிற விஷயம் மம்தாவுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மம்தா பிங்கி மேல வெறுப்பா இருந்திருக்காங்க. சோ பிங்கிய தன்னோட வீட்டுக்கு வர வச்சு ஆரம்பத்துல நல்லா பேசுற மாதிரி நடிச்சு குடும்பமே சேர்ந்து ஒரு 8 மாச கர்ப்பிணி பெண்ணை கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. இப்படி மம்தாவோட குடும்பமே சேர்ந்து இந்த கொலைக்கு சம்மதம் தெரிவிக்க ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அது என்னன்னா, பீகார்ல மம்தாவுக்கு 3 ஏக்கர்ல ஒரு நிலம் இருந்திருக்கு. அந்த நிலம் இப்ப ஒரு பிரச்சனையில இருக்கிறதா சொல்லப்படுது. சோ இந்த பிரச்சனைய சமாளிச்சு அந்த 3 ஏக்கர் நிலத்தை மீட்கணும்னா அதிகமான பணம் தேவை. சோ ஹைதராபாத்துக்கு வந்த விகாச தன்னோட வலையில சிக்க வச்சு விகாஸ் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் மம்தாவே வாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ திடீர்னு பிங்கி ஹைதராபாத்துக்கு வந்ததுனால இனிமே விகாஸ் தனக்கு பணம் தர மாட்டான். இது மட்டும் இல்லாம விகாஸ் கூட தகாத உறவுல இருக்க முடியாதுன்னு நினைச்சு விகாஸோட மனசுல கோவத்தை ஏத்தி விட்டு பிங்கிய கொலை பண்ண தூண்டி விட்டுருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பிங்கியோட பையனை மட்டும் மம்தாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எதுவும் பண்ணாம பத்திரமா பாத்திருக்காங்க. இப்போ நடந்த எல்லா பயங்கரத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் விகாஸ், மம்தா உட்பட மம்தாவோட பையன், ஹஸ்பண்ட் இவங்க 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட 4 பேருக்கும் ஆயுள் தண்டனை அளிச்சு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. குறிப்பா மெயின் கில்லரா இருந்த விகாஸ், மம்தா இவங்க 2 பேருக்கும் இறுதி மூச்சு இருக்கிற வரை ஆயுள் தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. பணத்துக்கு ஆசைப்பட்ட மம்தா தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சேர்ந்து 8 மாச கர்ப்பிணின்னு கூட பார்க்காம அந்த கருவையும் பலமா அடிச்சு காயப்படுத்தியிருக்காங்க. காதல் மோகத்துல இருந்த விகாஸ் தன்னை நம்பி லவ் மேரேஜ் பண்ணின தன்னோட ஒய்ஃப்னு கூட பார்க்காம இந்த கொடூரத்துக்கு சம்மதிச்சிருக்கான். பண ஆசை, காமம் இது ரெண்டும் அதிகமா இருந்தா வாழ்க்கையில எப்பவும் பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். சோ இது ரெண்டையும் கண்ட்ரோல்ல வச்சு சரியான பாதையில நடக்கிறது நம்மளோட கையில தான் இருக்குது. இந்த கேஸ்ல வர்ற விகாஸ், மம்தாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.